அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினான்கு நிமிடம். சூரிய லக்னம் மீனம். பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அமைதியின்மை காரணமாக நீங்கள் கவனத்தில் இருந்து விலக நேரிடலாம். உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் பொழுது உணர்ச்சி வசப்படுவீங்க. இத்தகைய போக்கை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. உங்கள் துணையிடத்தில் உறவு சிறப்பாக இருக்காது. இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலையில வளர்ச்சி காணப்படாது. குடும்பத்திற்காக தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். உங்களிடம் அமைதியின்மை உணர்வு காணப்படலாம். இது உங்களுக்கு முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். பணிகளில் உங்களுடைய தரத்தை நீங்கள் உயர்த்தி கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. குடும்பத்திற்காக செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீங்க. வெற்றிகரமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று நன்கு நீங்கள் சம்பாதிக்கக்கூடியதாகும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக இன்று லாபகரமாக செயல்படக்கூடியதாக இருக்கு. பணி உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய பணிகளை மேலதிகாரிகள் பாராட்டுவாங்க. அவர்களுடைய நன்மதிப்பை நீங்க பெறுவீங்க. உங்க தாயிடத்துல நல்லுறவு இருக்கும். பணத்தை அனுபவித்து மகிழக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று மந்தமான நாளாக இருக்கு. நீங்கள் இறைநாட்டம் கொண்டு பக்தியில ஈடுபடுவீங்க. பணியிட சூழல் சிறப்பாக இருக்காது. பணிகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல நட்பாக நடந்து கொள்வது சிறந்தது. நல்ல ஒரு புரிந்துணர்வின் மூலம் இருவரும் நெருக்கமாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நிதி நிலைமை காணப்படாது. இன்று கூடுதல் செலவுகள் செய்யக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்களுக்கு வருத்தம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கால்வலி மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு.
சிம்மம் ராசி நண்பர்களே, கூடுதல் பொறுப்புகள் காணக்கூடிய நாள். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய இலக்குகளை அடைய முடியாதபடி சில உணர்வுகள் உங்களிடம் காணப்படலாம். உங்களுடைய முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைக்க பெறாத காரணத்தினால பணிகளை பற்றி நீங்க கவலைப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் காதலின் அன்பும் வனப்பும் குறைந்து காணக்கூடிய நாள். உங்களுடைய அன்பை முறையாக நீங்க வெளிப்படுத்த இயலாது. பணப்புழக்கம் சுமாராக இருக்கு. அதிக செலவுகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இருக்கு. நீங்கள் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். சமயோகித புக்தியால் இன்றைய நாளை நீங்கள் உற்சாகமாக ஆக்குவீங்க. இன்று மேலதிகாரிகளிடமிருந்து எதிர்பாராத அனுகூலங்கள் நீங்கள் பெறலாம். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் காணப்படும். உங்க துணையிடத்துல நகைச்சுவையாக பேசுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே அன்பு நெருக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று பணம் உங்களுக்கு அதிக அளவுல காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய உடல் மற்றும் மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, நம்பிக்கையான அணுகுமுறையும் உங்களின் சிறந்த முயற்சியும் இன்று உங்களுக்கு பதட்டத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. சிறப்பாக பணியாற்றி தரமான ஒரு பணிகளை நீங்க வழங்குவீங்க. உங்க தந்தையின் நல்ல ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. உங்க பெற்றோருடன் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. அதிக அளவுல பணவரவு காணப்படும். கடனுக்காக அனுமதி கிடைக்க பெற்று இதன் மூலம் பணவரவு காணப்படலாம். உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
விருச்சிகம் ராசி நண்பர்கள்.
நண்பர்களே, பாதகமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எந்த ஒரு செயலையும் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டும். இசை கேட்பது அல்லது வேறு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் உங்களுடைய மனதை ஈடுபடுத்துங்கள். கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். எனவே பணிகளை திட்டமிட்டு நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய மனதில் காணப்படும் தவறான ஒரு புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் விரும்பத்தகாத தருணங்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையற்ற விஷயங்களுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்யலாம். தோல்வலி மற்றும் தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, பல சௌகரியங்கள் காணக்கூடியதாகவும் நீங்கள் பதட்டமாக உணர்வீங்க. இதனை சமாளிக்க நீங்க பொறுமையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அமைதியின்மை உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம்.
பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பணிகளை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்காது. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள இயலாது. இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அதிக செலவுகள் காணக்கூடிய நாள். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் தாயின் உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பண செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கக்கூடிய நாள். அனுசரித்து போகும் அணுகுமுறை மூலம் இன்றைய செயல்களை நீங்கள் எளிதாக மேற்கொள்ளலாம். இன்று உங்களிடம் தைரியம் நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு. கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. பணி சம்பந்தமான குறுகிய பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு உள்ளது. நிதி வளர்ச்சி சீராக இருக்கு. பணத்தை சேமிப்பதன் மூலம் பணத்தை நீங்கள் பாதுகாக்கலாம். இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. திடமாக காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சில செயல்களை நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அனைத்துமே உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் இருக்கும். அமைதியின்மை உணர்வு உங்களை பாதிக்கும். பணிகளை திறமையாக நீங்கள் கையாள இயலாது. சக பணியாளர்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் அவர்களுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இதனை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் சமாதானப்படுத்தி நல்லுறவை ஏற்படுத்தி மகிழ்ச்சி செய்யுங்கள். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. நிதி விஷயத்தில் கூடுதல் சுமைகள் காணப்படலாம். இது உங்களுக்கு சிறிது கவலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பல்வலி மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய சௌகரியங்கள் மற்றும் மகிழ்ச்சியை அதிகரிக்கும் விருப்பங்கள் உங்களிடம் காணப்படலாம். சில முக்கியமான முடிவுகளை எடுக்க நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். பணியிடத்தில் கூடுதல் பணிகள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பொறுப்புகளை கவனமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். காதலில் அமைதியின்மை உணர்வுகள் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் கருத்துக்களை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ள தயங்குவீங்க. வீடு கட்டுதல் அல்லது புறணமைத்தல் போன்றவற்றுக்காக பணம் செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கூடுதல் செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். இது பயனுள்ள முதலீடாக கூட இருக்கலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.